ஜோசியத்தில் ரெண்டு கிரகம் சேர்ந்துருக்கிறது யோகம்னு சொல்கிறோம். இந்த யோகம் அப்படிங்கிறதுல நிறையா யோகங்கள் உண்டு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக குரு சந்திரன் சேர்ந்திருந்தா கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது மாதிரி சூரியன் வந்து ராகுவோடைய கேதுவோடைய சேர்ந்திருந்தா அது யோகமா அப்படின்னா அது இல்லை, அது தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது ஒளி கிரகமும் இருள் கிரகமும் சேர்றதுனால கிரகண தோஷத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இந்த ராகு சூரியன் சேர்ந்திருக்க எல்லாத்துக்குமே அது அந்த மாதிரி பாதிச்சிருமா அப்படின்னா அப்படிலாம் பாதிக்காது. ராகு சூரியன் சேர்ந்திருந்தா இந்த சூரியன் ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தால், அல்லது சூரியன் ராகு சேர்க்கைக்கு வீடு கொடுத்தவன் இருக்கான் இல்லையா, அந்த கிரகம் வந்து ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தால், அல்லது ராகு சூரியன் சேர்க்கை லக்னாதிபதியோடு சேர்ந்திருந்தால் அல்லது பார்த்திருந்தால், அல்லது ஐந்தாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்ததிபதியோடு சேர்ந்திருந்தால் அல்லது பார்த்திருந்தால் இந்த ராகு சூரியன் சேர்க்கைங்கிறது யோகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். இது கிரகண தோஷமாக இருக்காது. அவங்க அந்த காம்பினேஷன் அந்த திசையில் நல்லா முன்னுக்கு வருவாங்க.